ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Udumalaifoodpoint YouTube channel. இன்னைக்கு வந்து நல்ல ஒரு காரசாரமான பூண்டு குழம்பு தான் செஞ்சு காட்ட போறாங்க. சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். இப்போ இந்த குழம்பு செய்யறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சமாக கடல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒரு 100 கிராம் வந்து சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் குருமிளகு, ஒரு 10 பல் பூண்டு. இது ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கலாங்க. இன்றைக்கி நம்ம என்ன எண்ணெய் ஊற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பூண்டு இந்த மாதிரி மசால் குழம்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் கடலெண்ணெயில் செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்தி வச்சுங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்திட்டு நல்லா வதங்குறதுக்கு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆகுங்க. அப்புறம் வதக்கி எடுத்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து பேஸ்ட்டை நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதே கடாயை நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன், போதும். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு 3/4 கப்பு வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம், அதை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. ஒரு நிமிஷம் வெங்காயம் வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கிருச்சுங்க. அடுத்தது நம்ம வந்து ஒரு 3/4 கப்பு வந்து உரிச்ச பூண்டு சேர்த்திக்கலாம். வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. அது வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் பூண்டும் ஒரு 70% நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்தியாச்சுங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். பாருங்க, நல்லா மசால் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுத்தது நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த மசாலோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலரி விட்டுறலாம். இப்போ பச்சை வாசனையில போயிடுச்சுங்க, மசாலோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே மசாலா அரைச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது, அந்த தண்ணி சேர்த்திக்கலாம். அடுத்தது ஒரு லெமன் சைஸ் புளியை ஜூஸாக கரைச்சி வச்சிருக்கு, அதை சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம புளி சேர்த்தியாச்சுங்க. புளி தண்ணியில் சேர்த்துனதுக்கப்புறம் இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். அதுக்கு இடையில நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றி ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சுங்க. பச்சை வாசனை ஓரளவுக்கு போயிடுச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கிங்க.
இன்றைக்கி நான் வந்து குழம்பு வந்து கெட்டியாக வேணுங்கிறக்கான அளவாக சேர்த்திருக்கேன். இதை ஒரு இடம் கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ மூடி போட்டாச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து ஒரு இடம் கிளறி விட்டுக்கலாம். மறுபடியும் மூடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆச்சுங்க. திறந்து ஒரு இடம் கிளறி விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. ஒரு 2-3 நிமிஷம் விட்டால் தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக வரும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்ல ஒரு அருமையான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு அட்டகாசமாக வந்திருக்கு. இதை நம்ம வந்து வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். வேற ஒரு பவுலில் இந்த குழம்பை மாற்றிக்கலாங்க. அட்டகாசமான பூண்டு குழம்புங்க. நல்ல சுடுசாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு குழம்பு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைன்னா கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டுக்குங்க, செமையாக இருக்கும். நல்ல ஒரு அருமையான பூண்டு குழம்பு ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.